தமிழகத்திலே நாலரை ஆண்டு காலம் இதுபோல் ஒரு ஆட்சியை, இதுபோல் ஒரு நல்ல திட்டங்களை யாரும் கொடுத்ததில்லை என்கின்ற ஒரு பெரிய பெயரோடு ஏன் எடப்பாடியாரை நாம் முதலமைச்சராக இருந்து இழந்தோம் என்று தமிழக மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருங்கால முதலமைச்சருடைய அறிவுரையின்படி பெருந்துறை தொகுதியில் விஜயமங்கலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வீர வணக்க பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு தலைமையேற்றிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய மாவட்ட கழகத்துறை செயலாளர் அருமை தம்பி மணிகண்டன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற துணை துணைத் தலைவர் உமா மகேஸ்வரன் மகேஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெய தம்பி ஜெயக்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் விஜயன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ஏ கே சாமிநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய சேர்மன் அருமை சகோதரி சாந்தி ஜெயராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துறை செயலாளர்கள் செல்வ செல்வராஜ் அவர்களே, ரஞ்சித் ராஜ் அவர்களே, ராம அண்ணன் ராமசாமி அவர்களே, ஸ்ரீ
அண்ணா, என் பேர் தமிழ்.
பவானி நகர கழகத்துறை செயலாளர் சீனிவாசன் அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மைனாவதி கந்தசாமி அவர்களே, ஒன்றிய செயலாளர் சென்னிமலை ராம்ஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ரவி அவர்களே, சத்திவேல் அவர்களே, தனசேகரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் பொன்னுசாமி அவர்களே, பொன்னுத்துரை அவர்களே, மிக சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற அண்ணன் ஜெகதீஷ் அவர்களே, அண்ணன் கருப்புசாமி அவர்களே, கழக பொருளாளர் மணி அவர்களே, தொகுதி முன்னாள் செயலாளர் ஜெ கந்தசாமி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக பொதுக்குழு உறுப்பினர் மாவட்ட கவுன்சிலர் அருமை சகோதரி கண்ணம்மாள் ராமசாமி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்யாண சுந்தரம் அவர்களே, கடுமாடி செல்லிபாளையம் பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேரூர் கழகத்துறை செயலாளர் சரண் அவர்களே, எம்ஜிஆர் மன்றத்துறை செயலாளர் அருணாச்சலம் அவர்களே, மற்றும் பவானி தொகுதியில் வருகை தருகின்ற ஒன்றிய கழகத்துறை செயலாளர் அருமையண்ணன் தங்கவேல் அவர்களே, அதே போல ஒன்றிய கழகத்துறை செயலாளர் முனியப்பன் அவர்களே, மேகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஜெகதீஷ் அவர்களே, நகர செயலாளர் சீனிவாசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகுமார் அவர்களே, செந்தில் அவர்களே, பூங்கோ நம்முடைய சேர்மன் பூங்கோதை பவானி சேர்மன் பூங்கோதை வரதராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாணவருடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் தலைவர் அருண் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் சூரியகண்ணன் அவர்களே, மாவட்ட துணை துணைத் தலைவர் பிரகாஷ் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் கார்த்திகேயன் அவர்களே, மாவட்ட இணை செயலாளர் சிதம்பரம் அவர்களே, மாவட்ட இணை செயலாளர் பிரபு அவர்களே, மாவட்ட இணை செயலாளர் குணசேகரன் அவர்களே, மாவட்ட இணை செயலாளர் சண்முக பிரபு அவர்களே, மாவட்ட இணை செயலாளர் மகேந்திரன் அவர்களே, ரமேஷ் அவர்களே மற்றும் மாணவர் மற்றும் மாணவர்களை சேர்ந்த ஒன்றிய மாவட்டத்துடைய ஒன்றிய செயலாளர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சார்பணியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்களே, பெருந்துறை ஒன்றிய குழுத்துறை உறுப்பினர்கள் பழனிசாமி அவர்களே, விஜயலட்சுமி சாமிநாதன் அவர்களே, சண்முக பிரியா அவர்களே, ராதிகா ராமசாமி அவர்களே, இந்த பகுதியினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய வார்டு மெம்பர்களே, அதே போல உள்ளாட்சியில் உள்ளாட்சியினுடைய வார்டு உள்ளாட்சியினுடைய கவுன்சிலர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேட்டுரை பெருந்துறை மேற்கொண்டியத்துடைய சார்பணி நிர்வாகிகளே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட சார்பணியுடைய நிர்வாகிகளே மற்றும் நன்றி உரையாற்ற இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் சோமசுந்தரம் அவர்களே, திவாகர் அவர்களே, யோனிதி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதர சகோதரிகளே, கழகத்துடைய முன்னோடி பொறுப்பாளர்களே, பெருந்துறை தொகுதி மட்டுமல்ல பவானி தொகுதியிலே ஒரு முப்பது முப்பத்தைந்து காரிலே வருகின்றிருக்கின்ற கோபால், அதே போல வாத்தியார் தட்சிணாமூர்த்தி, மணிக்கவுண்டர், ஒரு முக்கியமாக ஒரு பத்து இருபது பேர் எல்லாம், அதே போல நம்முடைய மேகநாதன், சுரேஷ், பிரகாஷ், விவேக், அதே போல நம்ம திரு கே ஆர் ஜான் அவருடன் வருகின்றிருக்கின்ற பவானி தொகுதியினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பாளர்களே, உங்கள் அனை அதே போல மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஒட்டுமொத்தத்தினுடைய பொறுப்பாளர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா எல்லா பேரும் படிச்சுட்டாங்க, இது படித்தாலும் ரெண்டு மணி நேரம் ஆகி போயிடும். அதனால எங்கள் இதில் கொங்கு நாடு மக்கள் கட்சியிலிருந்து வருகின்றிருக்கின்ற சுதா அவர்களே, சிவகுமார் அவர்களே புதுசாகவும் சேர்ந்திருக்காங்க. கொங்கு நாடு கட்சி அப்படியே அழிஞ்சிட்டு இருக்குது. எங்கள் தொகுதியில் கொஞ்ச நாள் ஒன்றுமே இருக்காது. அதனால இங்கே இருக்கிற நீங்கள் பெருந்துறை தொகுதியும் பார்த்துக்க, கொங்கு நாடு மக்கள் கட்சி, அந்த கட்சி எப்படி கட்சியினுடைய தலைவர்கள் எப்படி இருக்காங்க, அதில் எவ்வளவு அக்கிரமம் நடக்குது, இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களெல்லாம் சேர்த்து பேசினா வந்துடுவாங்க. அந்த மாதிரி அதை கொஞ்சம் பார்த்து கட்சிகள் நம்ம சேர்த்துற வேலையும் கொஞ்சம் பாருங்க. எல்லாம் கழகத்துடைய ஒட்டுமொத்த பொறுப்பாளர்களும் அதே போல் ஒன்றிய செயலாளர் ரொம்ப விவரமாக இருக்கணும், நல்லா நிறைய வேலை பார்க்கணும். அந்த மாதிரி ஏன்னா ஒவ்வொரு ஒன்றியத்திலே அதே மாதிரி யார் யார் ஒன்றிய ஒரு ஒன்றிய செயலாளர் ஒரு ஒரு லிஸ்ட்டு போடுங்க, யார்கிட்ட போய் பார்த்தா பேசினா சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டு போடுங்க. லிஸ்ட்டு போட்டுட்டு அதுபடி கொஞ்சம் கட்சியில் சேர்த்துற வேலையும் பார்க்கணும். எலெக்ஷன் டைமாக இருக்கிறது, அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துனா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துங்க எல்லாரும் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள். அதுவும் இல்லை, அதுவும் இல்லாமல் இப்போ நமக்கு ஏன்னா ஒரு முதல்ல முடிச்சார் இந்த வீர வணக்கம் பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. அதை நான் ஒன்றும் அதிகமாக பேச வேண்டியது நினைக்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நடந்த போராட்டம் இந்த போராட்டம். ஏன்னா இந்தி மத்திய அரசு இந்தி படிக்கணும்னு சொல்கிறாங்க, நம்ம இந்தி வேண்டாம்னு சொல்கிறோம். அது நடந்த போராட்டத்தில் இன்னைக்கு நிறைய பேர் நினச்சி பாருங்க, ஒரு இது ஒரு மொழி எதிர் போராட்டத்துக்காக எவ்வளோ பேர் உயிர் நீத்திருக்கான்னு பாருங்க.
அந்த அளவுக்கு அவங்களுடைய உணர்வு எப்படி இருக்கு பாருங்க. அதனால அவங்க இந்த நேரத்தில் நம்ம அஞ்சலி செய்தோம். அது மாதிரி இன்றைக்கு அது அதுக்கப்புறம் வந்து நம்முடைய புரட்சி தலைவர் வந்து அது தமிழுக்காக தமிழ் பல்கலைக்கழகம் வந்து தனி பல்கலைக்கழகத்தை தொடங்கினாரு தொடங்கினாரு நிறைய இது தமிழுக்கு பண்ணாங்க. அம்மா அப்படி தான் உலக தமிழ் மாநாட்டையும் நடத்துறாங்க. த- மதுரையில் ரெண்டு டைம் நடத்துறாங்க. அண்ணன் எடப்பாடியாரும் மும்மொழி கொள்கை தான் தேவைன்னு சொல்லி அவர் நல்ல ஒரு இது பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி ஒரு நல்ல கட்சி.